பணம், சொத்து, புகழ், கௌரவம் இவைகளை இழந்தவர்களா நீங்கள்? சுலபமாக திருப்பிப் பெற சூட்சம பரிகாரம். பொதுவாக இழந்த பொருளை மீட்டுத் தர வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன். வாராகி அம்மனை நல்ல மனதோடு உண்மையாக வழிபடுவதன் மூலம் நம்முடைய கஷ்டங்கள் தீரும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். கருநீல துணியில் சிறிது வெண்கடுகை போட்டு சிறிய முடிச்சாக கட்டி புதியதாக வாங்கப்பட்ட மண் அகல் விளக்கில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த முடிச்சை நன்றாக நனைத்து அந்த முடிச்சையே தீபமாக ஏற்றி விட வேண்டும். கட்டாயம் வாராகி அம்மன் இருக்கும் கோவிலுக்கு சென்றுதான் இந்த பரிகாரத்தை செய்து வரவேண்டும். எட்டு வாரம் சனிக்கிழமை தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் இழந்த சொத்தாக இருக்கட்டும், கௌரவமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு திரும்பி வருவதற்கான வழியை அந்த வாராகி அம்மனே காட்டுவாள். ஆனால் உங்களை விட்டு சென்ற சொத்து நியாயமான சொத்தாக இருக்க வேண்டும். இந்த தெய்வத்தை பரிகாரத்திற்காகத்தான் வழிபட வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. சாதாரணமாக வழிபடுபவர்களுக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகள் இருக்க மாட்டார்கள் என்பதும் ஐதீகம். வாராகி அம்மன் வழிபாட்டில் கவனமாக இருக்க வேண்டும். வாராகி அம்மனை வழிபட தூய்மை மிக அவசியம். தேவகுணமும் மிருக பலமும் கொண்டவள். நீங்கள் செய்யும் தவறுக்கு அவள் நிச்சயம் தண்டித்து விடுவாள் என்பது உண்மை. குறிப்பாக வராகி அம்மனை வழிபடும் போது காமத்தில் உள்ளம் செல்லக்கூடாது.